இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் முதல் சூரிய கிரகணமானது நிகழ இருக்குதுங்க. இந்த கிரகணம் பிப்ரவரி பதினேழாம் தேதி அன்னைக்கு நிகழ இருக்குது. முக்கியமாக இந்த கிரகணமானது கும்ப ராசியில நிகழ இருக்குதுங்க. ஜோதிடப்படி இந்த சூரிய கிரகணம் சிறப்பு வாய்ந்த சூரிய கிரகணமாகவும் சொல்லப்படுது. அதே போல் பார்த்தீங்கன்னா எதிரியாக சொல்லக்கூடிய சனி பகவானுடைய ராசியில நிகழக்கூடிய இந்த சூரிய கிரகணத்தினுடைய தாக்கம் அனைத்து ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு வகையில் பாதிப்பை ஏற்படுத்துங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. சில ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில பல சவால்களையும் பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகளை உருவாக்குங்க. மேலுமே ஒவ்வொரு முயற்சியிலுமே தோல்வியை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையும் உருவாக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் சூரிய கிரகணம் பிப்ரவரி பதினேழாம் தேதி அன்னைக்கு நிகழ இருக்குது. அதுவும் இந்த கிரகணம் மாலை ஐந்து முப்பத்தோரு மணிக்கு தொடங்கி இரவு ஏழு ஐம்பத்தேழு மணியோடு முடிவடையுதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நடக்கக்கூடிய முதல் சூரிய கிரகணத்தினால எந்த ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களை நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் எந்த ராசிக்காரர் என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நடக்கக்கூடிய இந்த சூரிய கிரகணத்தினால பன்னிரெண்டு ராசியில சில குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான தாக்கம் ஏற்பட போகுது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசியின் அதிபதி சூரிய பகவான் ஆவார். மேலுமே இந்த சூரிய கிரகணமானது சிம்ம ராசியில ஏழாவது வீட்டில் நிகழ இருக்குதுங்க. இதனால இந்த ராசிக்காரர்கள் தன்னம்பிக்கையானது குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. தொழில பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகளும் உருவாகலாங்க. எந்த ஒரு முக்கியமான முடிவுகளையும் இந்த காலகட்டத்தில் எடுப்பதை தவிர்த்து கொள்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். பணியிடத்துல இருக்கக்கூடிய உங்களோட உயர் அதிகாரிகள் உங்களுடைய செயல்பாட்டை கண்காணித்து கொண்டே இருக்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகுங்க. அதனால கொடுக்கல் வாங்கல் வேலைகளை நீங்க கவனமாக செய்ய வேணுங்க. இல்லைன்னா கவனக்குறைவால உங்களுடைய வேலையில பெரிய பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அடுத்ததா பார்க்கக்கூடிய ராசி கன்னி ராசி. இந்த கன்னி ராசியின் ஆறாவது வீட்டுல சூரிய கிரகணமானது நிகழ இருக்குதுங்க. இதன் காரணமா பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலையை கெடுக்க எதிரிகள் அதிகமாக முயற்சி செய்வாங்க. இந்த காலகட்டத்துல யாரையும் நீங்க நம்ப வேண்டாங்க. இல்லைன்னா ஏமாந்து விடுவீங்க. ஏமாறக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகுங்க. நிலுவையில் இருக்கக்கூடிய உங்களுடைய வேலைகளை மீண்டும் தொடங்க முடியாமல் கொஞ்சம் சிரமப்பட வேண்டிய நேரமாகவும் இருக்குதுங்க. பொறுமையை கடைபிடிப்பது உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. அவசரமாக எந்த முடிவுகளையும் எடுப்பதை இந்த நேரத்தில் நீங்கள் தவிர்த்து கொள்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. இந்த ஆண்டில் நடக்கக்கூடிய முதல் சூரிய கிரகணம் விருச்சிக ராசிக்காரர்கள் நாலாவது வீட்டில் நிகழ இருக்குதுங்க. இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு பெற்றோருடைய ஆரோக்கியம் குறித்து கவலைகளானது அதிகரிக்குங்க. இந்த காலகட்டத்தை பணத்தை முதலீடு செய்வதை தவிர்த்து கொள்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. கெட்ட சகவாசத்திலிருந்து இந்த நீங்கள் விலகி இருப்பது ரொம்பவே நல்லது. இல்லைன்னா பெரிய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகளும் உருவாகுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா பண இழப்புகளை சந்திக்க வேண்டிய வாய்ப்பு இருக்குதுங்க. பண விஷயத்தில் நீங்கள் கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டியது நன்மையை கொடுக்குங்க. ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கக்கூடியவங்க எச்சரிக்கையாக இருக்க வேணுங்க. நிகழக்கூடிய இந்த முதல் சூரிய கிரகணமானது கும்பராசியில முதல் வீட்டில் நிகழ இருக்குதுங்க. இதனால இந்த ராசிக்காரர்கள் ரொம்பவே மன அழுத்தத்திற்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலைகளும் ஏற்படுங்க. அது மட்டும் இல்லாமல் மன குழப்பமானது அதிகரிக்கும். தேவையற்ற மன கவலைகளானது அதிகரிக்குங்க. குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய நேரமாகுங்க. தம்பதிகளுக்கு இடையில வீண் வாக்குவாதங்களானது அதிகரிக்கும். நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேணும். பண பிரச்சனைகளானது அதிகரிக்க வேணுங்க. சிக்கிய பணம் கைக்கு வராமல் கொஞ்சம் சிரமப்படக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகுங்க. தொழிலையும் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய நேரமாகவும் இருக்குதுங்க. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மீன ராசியின் பனிரெண்டாவது வீட்டில் சூரிய கிரகணமானது நிகழ இருக்குதுங்க. இதனால இந்த ராசிக்காரர்கள் பண விஷயங்களை கையாளும் போது கூடுதல் கவனம் செலுத்துவது எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவே நல்லது. எதிர்பாராத வகையில செலவுகளானது அதிகரிக்கக்கூடிய நேரமாகுங்க. தொழில் அதிபர்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இந்த நிகழக்கூடிய சூரிய கிரகணமானது இருக்க போகுது. ஆரோக்கிய பிரச்சனைகளானது அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் எலும்பு இல்லைன்னா வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாங்க. கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருப்பது உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. சூரியன் பூமிக்கு இடையில ஒரே நேர்கோட்டில் சந்திரன் வரும்போது சூரிய ஒளியை சந்திரன் மறைக்கும் போது ஏற்படக்கூடிய நிகழ்வே சூரிய கிரகணம் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் பொதுவாக சூரிய கிரகணமும் சந்திர கிரகணமும் ஒரே ராசியில் இருந்துச்சுன்னா அமாவாசை திதியும் சூரியனும் சந்திரனும் எதிரி எதிரி ராசிகளில் இருந்துச்சுன்னா முழு நிலவான பௌர்ணமி திதியும் ஏற்படுங்க. ஒவ்வொரு ஆண்டிலும் இரண்டு சந்திர கிரகணம், இரண்டு சூரிய கிரகணம் என நான்கு கிரகணமானது வருஷத்துக்கு நிகழ்வது வழக்கமாகுங்க. ஜோதிடப்படி ராகு இல்லைன்னா கேது என்ற நிழல் கிரகங்கள் சஞ்சரிக்கக்கூடிய ராசியில சூரியனும் சந்திரனும் ஒன்றாக சேரக்கூடியது அமாவாசை நாளில் சூரிய கிரகணமானது ஏற்படுதுங்க. அதே போல ராகு அல்லைன்னா கேது இருக்கக்கூடிய ராசி சூரியனும் அதற்கு எதிரே சப்தமஸ்தானத்துல ஏதேனும் ஒரு சர்ப கிரகங்களுடன் சந்திரன் இருந்துச்சுன்னா அப்பொழுது சந்திர கிரகணமானது நிகழும் அப்படின்னு சொல்லப்படுது.
ஜோதிடத்துல ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் மனோகாரகன் எனப்படக்கூடிய சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் அமையும் போது ஏற்படக்கூடியது தான் கிரகணமாகுங்க. இவர்களின் நேர்கோட்டில் பூமியும் அதில் வாழக்கூடிய நாமும் இருப்பதனால அந்த நேரத்தில் நம்ம செய்ய வேண்டிய எந்த ஒரு செயலுமே பல நூறு மடங்கு அதிக பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதன் காரணமாக தான் பார்த்திங்கன்னா கிரகண நேரத்தில் கோவில்கள் பூட்டப்பட்டாலும் கூட வீட்டில் இருந்தே நம்ம இறை நாமத்தை நம்ம உச்சரிக்க வேணுங்க. தெய்வங்களுடைய புராணங்களை படிக்கலாங்க. இதன் மூலமாக நம்ம இறைவனுடைய அருளை பல நூறு மடங்கு அதிகமாக நம்முடைய வாழ்க்கையில பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் நம்ம இறைவனுக்குரிய மந்திரங்களை இந்த கிரகண நேரத்தில் நம்ம படிக்க வேணுங்க. இறைவனுக்குரிய ஸ்லோகங்களை நம்ம சொல்ல வேணுங்க. மந்திரங்கள் தெரியாவிட்டாலும் பரவாயில்லங்க, ஓம் நமச்சிவாயா, ஸ்ரீராம ஜெயம், ஓம் சரவண பவா போன்ற எளிமையான மந்திரங்களை கூட நாம் இந்த நேரத்தில் உச்சரித்து கொண்டே இருக்கலாங்க. கிரகண நேரத்தில் நம்ம செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. பொதுவாக சந்திர கிரகணத்தை நேரடியாக நம்முடைய கண்களால் பார்த்தாலும் எந்த ஒரு பாதிப்பும் நம்முடைய கண்களுக்கு ஏற்படாதுங்க. அதே சமயத்தில் சூரிய கிரகணத்தை அப்படியே வெறும் கண்ணால் நம்ம பார்க்கக்கூடாது அப்படின்னு ஜோதிடத்திலையும் அறிவியல் அறிஞர்களும் சொல்லியிருக்கிறாங்க. இதனால தான் கண்களுக்கு பாதிப்பு ஏற்படுமாங்க. சூரிய கிரகணத்தை பார்க்க அதற்காக சிறப்பாக தயாரிக்கப்பட்ட கண் கண்ணாடிகள் இல்லைன்னா அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கக்கூடிய திரைகள் மூலமாக நம்ம பார்ப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. சூரிய கிரகணம் இல்லைன்னா சந்திர கிரகணம் எந்த நட்சத்திரத்தில் ஏற்படுதோ அந்த ராசியும் கிரகணம் ஏற்படக்கூடிய அந்த நட்சத்திரத்திற்குரிய அதிபதி ஆளக்கூடிய ராசியும் தோஷத்திற்கு ஆளாகுவாங்களாங்க. மேலுமே கிரகணம் ஏற்படக்கூடிய ராசிக்கு முன்னாடி மற்றும் பின் இருக்கக்கூடிய ராசிகளுக்கு பாதிப்பு ஏற்படுமாங்க. கிரகணம் தோஷம் விலகுவதற்கு நம்ம என்ன செய்ய வேணும் அப்படின்னு பார்த்தோம்னா, தோஷம் விலக கிரகணம் முடிந்தவுடன் நம்முடைய வீட்டை முழுமையாக கல்லுப்பு மஞ்சள் போட்டு சுத்தமான தண்ணீரால் நம்ம கழுவி விட வேணுங்க. இது மிகச்சிறந்த கிருமி நாசினியாகவும் சொல்லப்படுது. அதே போல் நம்ம குளிக்கும்போது அந்த தண்ணீரில் கொஞ்சமாக கல்லுப்பு, மஞ்சள், தர்ப்பை புல் போட்டு நம்ம குளிக்க வேணுங்க. மேலுமே கிரகண நேரத்தில் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளை தர்ப்பை புல்லை போட்டு வைக்க வேணுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி பதினேழாம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய வளைய சூரிய கிரகணம் உலகம் முழுவதும் கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு விண்வெளி நிகழ்வாகவும் சொல்லப்படுது. இந்த வளைய சூரிய கிரகணம் நெருப்பு வளையம் என்ற பெயராலும் அழைக்கப்படுதுங்க. இதற்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, சந்திரன் சூரியனின் முன்னாடி வந்து அதன் மைய பகுதியை மறைக்கும் போது சூரியன் முழுமையாக மறையாமல் சந்திரனை சுற்றி பிரகாசமான ஒளிவட்டம் தென்படுமாங்க. இந்த வகை கிரகணம் சந்திரன் பூமியை சுற்றி வரக்கூடிய பாதையில சற்று தொலைவான நிலையில இருக்கும்போது நிகழுமாங்க.
அந்த நேரத்தில் சந்திரன் வானில் சூரியனை விட சற்று சிறிதாகவே தோன்றும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால தான் சூரியனை முழுவதுமாக மூட முடியாமல் அதனுடைய வெளிப்புற ஒளி வளையமாக தென்படுமாங்க. இதுவே வளைய சூரிய கிரகணத்தின் முக்கிய அடையாளமாகவும் சொல்லப்படுது. வானத்தில் ஒளிரக்கூடிய வளையம் தோன்றக்கூடிய காட்சி வானியல் உலகின் மிக அழகான காட்சிகளின் ஒன்றாக சொல்லப்படுதுங்க. இந்த கிரகணம் நிகழும்போது முழு சூரிய கிரகணத்தை போல வானம் முழுவதுமே இருளடைந்து விடுமாங்க. பகல் நேர ஒளி தொடர்ந்தே இருக்குமாங்க. ஆனால் சூரியன் ஒளி ஒளிரும் வளையமாக சந்திரனை சுற்றி தெரியுமா. இந்த காட்சி அழகை மட்டுமல்லாம சூரியனின் வெளிப்புற அடுக்குகள் குறித்து ஆய்வு செய்யும் வானியலாளர்களும் அறிவியல் ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லியிருக்கிறாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்களும் சூரிய கிரகணத்தை பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. மேலுமே நீங்கள் எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.